போராடுவோம் போராடுவோம், கழிவறை வசதி கிடைக்கும் வரை களத்தில் இறங்கி போராடுவோம், குடிநீர் வசதி கிடைக்கும் வரை வீதியில் இறங்கி போராடுவோம் என்று இன்றைய தேதியில் போராட்டம் நடந்திருக்கிறது. நடந்தது ஏதோ வட மாநிலத்தில் அல்ல, நமது திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டின் தர்மபுரி மண்ணில் அரசு கலை கல்லூரி மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். ஏன், எதற்கு, இதோ பேசுவோம். பெருநெருப்பு பரவட்டும். நான் உங்கள் சுடலை. வணக்கம். தர்மபுரியைச் சேர்ந்த அரசு கலை கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரியை விட்டு வெளியே வந்து சாலையை மறித்து வீதியில் நின்று இன்றைய தேதியில் போராடி இருக்கிறார்கள். ஏன் இந்த போராட்டம் அப்படின்னா, கல்லூரிக்குள்ள முறைப்படி கழிவறை வசதியோ அல்லது குடிநீர் வசதியோ சுத்தமான வளாக வசதியோ எதுவுமே எங்களுக்கு இல்லை. இந்த அரசு அரசு கலை கல்லூரியை பாராமுகமாக பாரபட்சமாக நடத்துகிறது என்று சொல்லி தர்மபுரியில கல்லூரி மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். உண்மையில் தர்மபுரியில் மட்டும்தான் இந்த சிக்கல் இருக்கான்னு கேட்டா இல்ல, TAMilNADU முழுவதுமே இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரிகள், அரசு சார்ந்த கல்லூரிகள், அரசு சார்ந்த பள்ளிக்கூடங்கள், நிறுவனங்கள் அத்தனையிலும் இதுதான் நிலைமை. என்னன்னா, எந்த ஒரு அரசு கல்லூரிகளோ பள்ளிக்கூடங்களோ ஒரு சுத்தமான சுகாதாரமான காற்றோட்டமான வளாக வசதிகளோட இருக்கான்னு கேட்டா இல்ல. அதே போல கழிவறை அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பெரும்பாலான அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள்ல ஒரு முறையான சுகாதாரமான சுத்தமான முறையில் பராமரிக்கப்படுகின்ற கழிவறை வசதிகள் எங்குமே இல்லை. இருக்கக்கூடிய கழிவறைகளும் முறையாக பராமரிக்க பராமரிக்கப்படுதான்னு கேட்டா அதுவும் இல்லை. நம்ம தொடர்ச்சியா சமூக வலைதளத்துல பார்த்துக்கிட்டே வர்றோம். எத்தனையோ கல்லூரிகள், எத்தனையோ பள்ளிக்கூட நிர்வாகங்கள்ல அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளே, கல்லூரி மாணவ மாணவிகளே அந்த கழிவறையை வந்து சுத்தம் செய்கிற காட்சிகளை எல்லாம், செய்திகளை எல்லாம் நம்ம கடந்த காலத்துல பார்த்துட்டு வர்றோம். அதுபோல இப்போது தர்மபுரியில் இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரி மாணவ மாணவிகள் பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம்னு சொல்லி எங்களுக்கு கழிவறை வசதியும் குடிநீர் வசதியும் வேணும்னு சொல்லி கேட்டு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆனா ஆளுகின்ற அரசு சொல்லுவது என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே எவராலும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு ஆகச் சிறந்த ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் திரும்ப திரும்ப ஒரு பொய்யை கட்டமைக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தேதியில் தர்மபுரியில அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் போராடி இருக்கிறார்கள். பெரும்பாலான வசதிகள் தனியார் பள்ளி கல்லூரி நிர்வாகங்களோடு ஒப்பிடுகின்ற போது அரசு நடத்துகின்ற பள்ளிக்கூடங்களோ கல்லூரி நிர்வாகங்களோ பெரும்பாலான வசதிகள் அங்கு இருப்பதில்லை. உதாரணத்துக்கு கேம்பஸ் இன்டர்வியூன்னு சொல்லக்கூடிய அந்த வளாகத்தில் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கின்ற அந்த வசதி எல்லாம் இன்று வரை அரசு கலை கல்லூரிகளில் பெரும்பாலும் கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. அதே போல அரசு கல்லூரிகள்ல பெரும்பாலான இடங்கள்ல ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியான பேராசிரியர் வசதிகள் உண்டான்னு கேட்டா கிடையாது.
பல பாடங்களுக்கு வந்து பேராசிரியர்கள் இருப்பதே இல்லை. இன்னும் சில பாடங்களுக்கு பகுதி நேர அடிப்படையில் பேராசிரியர் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்க நியமிக்கப்படுகிறார்கள். இன்னும் சில கல்லூரிகள்ல பாத்தீங்கன்னா பக்கத்து கல்லூரிகள்ல இருந்து அந்த துறையில் அந்த பாடத்தை நடத்துகின்ற பேராசிரியர் ஒரு பகுதி நேர அடிப்படையில வந்து கூடுதலாக இந்த கல்லூரியில வந்து பாடம் எடுத்துட்டு போவார். இதுல என்ன சிக்கல் வரும்னா, படிக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த பாடத்துல ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா, அதுல ஏதாவது கேள்விகள் எழுந்ததுன்னா சம்பந்தப்பட்ட ஆசிரியரை உடனடியாக அணுகி அந்த கேள்வியை நிவர்த்தி செய்து கொள்ள முடியுமான்னு கேட்டா இல்லை. இது போல இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக படிக்க வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான சூழல் கிடையாது, பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவது கிடையாது. இப்போது வரை தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு ஆளுகின்ற அரசிடம் இப்போது வரை பதில் இல்லை. இன்னும் பல்வேறுபட்ட கல்வி நிறுவனங்கள்ல வெளியில் தெரிந்தது ஒன்று இரண்டு என்று சொன்னால் வெளியில் தெரியாத அளவிற்கு பஞ்சாயத்து பேசி பைசல் பண்ணி முடிக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனையோ குற்றங்கள் புகார்கள் இன்று வரை வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போது உயர்கல்வித்துறையை வந்து இதற்கு முன்னாடி பொன்முடி வைத்திருந்தார், இப்போது திரு கோவி செழியன் வைத்திருக்கிறார். எவர் வைத்திருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சியில் அரசு நடத்துகின்ற பள்ளி கல்லூரி நிர்வாகங்களின் நிலைமை இதுதான் என்பதை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தி இருக்கிறது. இன்றைய தேதியில் தர்மபுரியில் நடந்த இந்த போராட்ட நிகழ்வு வந்து வெளிப்படுத்தி இருக்கிறது. ஒன்றே ஒன்றுதான், நாம் எதில் குறை வைத்தாலும் எதில் நாம் கண்டுகொள்ளாமல் போனாலும் ஆளுகின்ற அரசு தன் குடிமக்களுக்கு முறைப்படி தர வேண்டிய முக்கியமான விஷயங்களில் கல்வி என்பது முதன்மையானது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று பாடிய நமது ஔவை கிழவியின் கூற்றுப்படி ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று பாட்டன் வள்ளுவன் சொல்வதைப் போல ஏழேழு பிறவிகளுக்கும் தமக்கு நிலையாக இருக்கக்கூடிய கல்வியை முறைப்படி தரமாக தர வேண்டியது ஒவ்வொரு அரசின் கடமை. அந்த கடமையில் இருந்து தவறி இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி நடத்துவதாக சொல்லக்கூடிய திரு மு க ஸ்டாலினுடைய இந்த அரசு. எனவே அதை கண்டித்து தர்மபுரி மண்ணில் கல்லூரி படிக்கின்ற பிள்ளைகள், மாணவ மாணவிகள் வீதியில் வந்து போராடி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நாம் சொல்ல வேண்டிய தருணம் இது. எல்லாவற்றிற்கும் மேலாக இது வெறும் மாணவர்களின் பிரச்சனை என்று நாம் கடந்து போய் விடாமல் அவர்களுடைய பிரச்சனை நம்முடைய பிரச்சனை என்பதை கருத்தில் கொண்டு வருகின்ற காலங்களில் இந்த அரசு இது போன்ற சிக்கல்களை எல்லாம் தர்மபுரியை தாண்டி TAMILNADU முழுவதும் அரசு நடத்துகின்ற கல்லூரி பள்ளிக்கூட நிர்வாகங்களில் சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாத இந்த அரசை மாற்றுவதற்கு நாம் தயாராக வேண்டும். நன்றி, வணக்கம்.